చాలా మంది వివిధ భాషల వారు కలిసి ప్రార్థన చేసి ఆరాధించి వాళ్ళందరూ మీకు వాళ్ళ ప్రేమను అభిమానాన్ని తెలియజేస్తున్నారు ముప్పై ఒకటవ అధికారం మూడవ వచనంలో ప్రభు ఇలా సెలవిస్తున్నాడు నేను నీకు తోడై ఉని యాకోబుతో యహోవా సెలవిస్తున్నాడు நாம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்மோடு கூட நமக்கு அன்பானவர்கள் யாராவது கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம் మనకు చాలా క్లిష్ట పరిస్థితిలో ఉన్నప్పుడు మన మీద ప్రేమ కలవారేవారైనా మనతో పాటు తోడుగా ఉంటే ఎంతో బాగుంటది ఇది எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் சாத்தியமாவதில்லை இது அன்னி அன்னி சமயாலும் அன்னி அந்த வலனா இது சாதியமாயினது காதோ அவரவருக்கு அவரவருடைய பிரச்சனைகளும் வேலைகளும் உண்டு மற்ற இருக்க வேண்டும் என்று விரும்ப ஒரு ஆசைகள் நிறைவேறுவது இல்லை அதுக்கான இப்போ மனத எவரது ஆசை ஜீவி நெரவேர்ச்சலோ வியாதி தனிமை சிறைவாசம் போன்ற நேரங்களில்

செலவித்து நே தோ தோடை உண்டான கூட இருக்கும் போது அவர் நம்மை சரியான பாதையில் நடத்துவார் பிரபுவேன் அவர் நடுப்பு வெற்றியின் பாதையில் தான் விஜய் நடிப்பின் நடிப்பட்டு எல்லா காரியங்களிலையும் ஜெயம் உண்டாக செய்வார் காரிய விஜய் பிரசாதித்தாடு உங்கள் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஆண்டவருக்கு ஒப்பு మీ మీ తల నుంచి మీ పాదాల దాకా మిమ్మల్ని సమస్తం ప్రభువుకి మిమ్మల్ని అప్పగించండి ఒక ఉచ్చం తల ఉళ్ళం కాదులం ஒவ்வொரு அங்கங்களும் ஆண்டவருக்கு செய்வதாக உங்களோடு கூட இருந்து உங்களை வெற்றியின் பாதையில் வழிநடத்துவார் அல்லா பிரபுவேசி தோடை உண்டி மிமே விஜயவந்தங்க நடிப்ப நல்ல பிதா நன்றி செலுத்துகிறோம் ிய தன்றி மிக்கு வந்த நாள் இந்த கால வில இந்த ஜபத்துல கலந்து கொண்டிருக்க மக்களை நீர் ஆசீர்வார்கள் இப்பொழுது வேலை நாகீபி ஜனி ஆசீர்வதி அநேக நேரங்களிலே இவர்கள் தனிமையை உணர்கிறார்கள் ஒரதா அனுபவி என்று நினைக்கிறார்கள் எவரும் திங்குல சென் கஷ்டத்துல கதறார்கள் எவரும் தோடுக உடலே அது ஏடுத்து பல நேரங்களில் நீர் இருப்பதை உணரவில்லை

ஒப்புட்பலி கால பாதால வரக்கு வாழ்க்கை கிருப நாலு ஜெயத்தி நாளா இருப்பதாக விஜயவந்த ஜபிக்கிறேன் தன்றி of his call ministries 10 muhammad abdullah second street opposite international cricket stadium Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 98412 71858. Email sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.